ஐம்பத்தி இரண்டு கோடிக்கு விலை போன ஒற்றை வாழைப்பழம். ஒற்றை வாழைப்பழத்திற்கு ஏன் இந்த மவுசு? அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஒரே ஒரு ஒற்றை வாழைப்பழம் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு விலை போகியிருக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். ஆனால் ஏன் இந்த ஒற்றை வாழைப்பழத்திற்கு இவ்வளவு மவுசு என்பதை பார்க்கலாம். கடந்த வாரம் நியூயார்க்கில் உள்ள ஏல மையத்தில் நடைபெற்ற ஏலத்தில் சுவரில் டேப் போட்டு ஒட்டி வைக்கப்பட்ட வாழைப்பழம் ஒன்று ஆறு புள்ளி இரண்டு மில்லியன் அதாவது ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கிறது. இந்த சம்பவம் தான் தற்போது உலகெங்கிலும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இத்தாலியைச் சேர்ந்த பிரபல கைவினை கலைஞரான மெர்சியோ கட்லென் என்பவர் வித்தியாசமான பொருட்களை வைத்து அதற்கு ஒரு சாராம்சத்தை படைத்து பல படைப்புகளை ஏலத்தில் வைப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அப்படித்தான் இந்த வாழைப்பழத்தை சுவரில் ஒட்டி ஏலம் விட்டிருந்தார். இந்த படைப்புக்கு அவர் வைத்த பெயர் என்ன தெரியுமா? காமெடியன் என பெயர் சூட்டினார். காமெடியன் என்ற இந்த படைப்பின் அடிப்படை சாராம்சம் அதன் கருத்தில் தான் அமைந்துள்ளதே தவிர வாழைப்பழத்தில் அல்ல. இதனை வாங்குபவர்கள் வாழைப்பழத்தையும் தேப்பையும் மட்டும் வாங்கவில்லை, அதனை மறு உருவாக்கம் செய்யும் அறிவுசார் உரிமையையும் பெறுகின்றனர். இந்த படைப்பு கலைக்கும் கடந்த முறையும் அவர் இது போன்று செய்திருந்தார். அதன் வரவேற்பை அடுத்து இந்த முறையும் அதே போன்றே செய்திருக்கிறார். ஆனால் இந்த முறை வாழைப்பழம் கூடுதல் விலைக்கு ஏலம் போகியிருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த முறை அவர் ஒட்டி வைத்திருந்த வாழைப்பழத்தை பார்வையிட வந்த ஒருவர் எடுத்து சாப்பிட்டு விட்டார். பின்னர் அதற்கு பதிலாக வேறொரு வாழைப்பழத்தை ஒட்டி வைத்ததுடன் அதற்கு போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டதுதான் கூடுதல் சுவை. இந்த வாழைப்பழத்தை ஏலம் எடுப்பவர் எதிர்காலத்தில் அதே போன்று வாழைப்பழத்தை சுவரில் ஒட்டி அதை காமெடியன் என பெயரிடுவதற்கான காப்புரிமையும் அவருக்கு வழங்கப்படும் என ஏலத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எதிர்காலத்திற்கான காமெடியன் உரிமையை சீனாவை சேர்ந்த கிரிப்டோ கரன்சி தொழிலதிபரான ஜஸ்டின் சன் என்பவர் பெற்றிருக்கிறார். பல பில்லியன் டாலர் சொத்துக்களுக்கு அதிபதியான இவர் இந்த வாழைப்பழத்தையும் அதன் காப்புரிமையையும் அவர் பெற்றிருக்கிறார். இந்த ஏல விஷயங்கள் ஒரு புறம் இருந்தாலும் தன்னிடம் வாங்கப்பட்ட இந்த ஒற்றை வாழைப்பழம் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு ஏலம் போனதை அறிந்த பழ வியாபாரி அதிர்ந்து போய் ஒரு கட்டத்தில் கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார். வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு என்னிடம் வாங்கப்பட்ட இந்த வாழைப்பழம் இவ்வளவு கோடிக்கு ஏலம் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார்.